உலகெங்கிலும் பரவி வாழும் தாய் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் நாச்சியார் பண்ணை சிவகங்கையிலிருந்து குகன்மூர்த்தி. இன்று நாம் நாமக்கல்லில் இருக்கிறோம். நாமக்கல் பக்கத்தில் உள்ள பரமத்தி வேலூர்ல ஒரு கிராமத்தில் சற்றேறக்குறைய ஒரு ஒன்னே முக்கால் ஏக்கர் ஒரு எண்ணூறு பனை நாற்று தோப்பு முறையில், அதாவது எட்டு அடிக்கு பதினோரு அடி வாய்ப்பில் நம்ம தோப்பு மாதிரி உருவாக்கி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்த பற்றி சொல்ல போனோம்னா ரொம்ப முக்கியமாக இந்த மண் ரொம்ப லூஸ் சாயில், ரொம்ப பொழு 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 பொழுன்னு லூஸ் சாயிலாக இருக்குது. தண்ணி நிற்க மாட்டேங்குது. ஒரு ட்ராப் தண்ணி விட்டா கூட சல்லுன்னு உள்ளே போயிடுது. அதனால் இந்த இடத்த பற்றி ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்டதுனால இவர் இது மானாவாரி காடு தான், வேலி கூட இல்லை. அப்போது தண்ணி இந்த மாதிரி இறங்கும் தப்பி இந்த மண் வந்து இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது முழுக்க பாத்தி பாத்தி பிடிச்சி நிலத்தையே முழுக்க வரப்பு, சின்ன சின்ன வரப்புகள் அமைத்து பாத்தி பிடிச்சி தண்ணி ரெண்டு நாள் கட்டி வச்சுருந்தார். அதனால தான் அந்த இந்த மண்ணுக்கு அப்படி செஞ்சால் தான் நம்ம வந்து பனையை வந்து இதில் வளர்க்க முடியும். கொஞ்சம் லூஸ் சாயில் இருக்குது, பொழு பொழு பொழுன்னு இருக்குது அப்படின்னா அங்கே வந்து ஊண்டணும் அப்படின்னு நினைக்கிற அன்பர்கள் இதே போன்று பாத்தி பிடிச்சி பண்ணிங்கன்னா வேலையும் நம்மளுக்கு எளிதாக இருக்கும். நிச்சயமாக கன்றுகள் வந்து சக்ஸஸ் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். More than eighty five percent நம்ம நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஸோ அப்படி இருக்குது. இந்த நிலத்துல ஒரே ஒரு ஒத்த பனை ஒன்று இருக்குது. இது ஆண் மரம், கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது ஆண்டுகள் கொண்ட அருமையான மரம். இந்த பகுதி வந்து பனை மரங்கள் நிறைந்த ஒரு பகுதியாக தான் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மரங்களுக்கு மேலே இவங்க பனை மரம் அந்த பழம் விழுகுது, அங்கங்கே விவசாய பூமியை வந்து கெடுக்குது, அது முளைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பனையை முழுக்க அழிச்சிட்டாங்க. தமிழ்நாடு முழுக்க நம்ம பேசுகிறோம், தமிழ்நாடு வெவ்வேறு ஸ்டேட்டுகளோட பேசுகிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்த பனை மரம் அழித்த வரலாறு எல்லார்கிட்டையும் இருக்கு. யார் யாரும் பனை மரம் ஊண்டணும்னு நம்ம கேட்குறாங்களோ அவங்க எல்லாருமே எங்கள் தாத்தா காலத்தில் ஒரு நூறு மரம் இருந்துச்சு வெட்டிட்டோம், எங்கள் தாத்தா காலத்தில் ஒரு ஐநூறு மரம் இருந்துச்சு பதனிலாம் இறக்கணும், இன்னைக்கு தேவையில்லைன்னு வெட்டிட்டோம், இப்போ தென்னை போட்டுட்டோம், இல்லை வேற பயிர்கள் வச்சுட்டோம், டிம்பர் வச்சுட்டோம்னு இந்த பனையை அழித்த வரலாறு எங்கேயுமே இருக்கு. அதே போல இங்கேயும் இருக்கு. ஒரு நூறு இரநூறு பனையை அழிச்சு தான் அந்த காட்டை உருவாக்கியிருக்காங்க. ஆனால் தற்போது இந்த காட்டை கையில் வச்சிருக்கிறவர் வந்து அன்பு தம்பி சதீஷ்குமாருங்கிறவர் அமெரிக்கால வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா கூட பனை மேல ஒரு ஆர்வம், சின்ன வயதுல இருந்து பனை ஏறி நுங்கு எல்லாம் குடிச்சு பெரிய கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ அதனால திருப்பி பனையை அழித்த இடத்துல பனையை உருவாக்குற வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நிறைய சிறப்பான வேலைகள் இந்த இதை செஞ்சிருக்கிறாங்க. நம்ம வந்து தண்ணி நிப்பாட்டுங்க தம்பி, கொஞ்சம் நிப்பாட்டுங்கன்னு சொன்ன உடனே இது மானாவாரி காடு, மழையை நம்பித்தான் இருந்திருக்கு. இதுக்கு முன்னாடி கொள்ளு இந்த பயறு வகைகள் போட்டு எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. பக்கத்துல இங்கிருந்து ஒரு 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 கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள நானூத்தி ஐம்பது ஏக்கர்ல ஒரு பெரிய கண்மாய் இருக்கு.
பிடபிள்யூடி கம்மாய், அதில் வந்து மரம் செடி கொடிகள்லாம் மண்டிருச்சு. அதுவும் குறிப்பாக அந்த வேலிக்காத்தாண்ட சீமக்கருவை மண்டி இருக்கிறதுனால ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு வனத்துறையும் அதில் வந்து சேர்ந்துருக்கிறாங்க. அதை கிளியர் பண்ணி இவர் வந்து பனையை ஊண்டுன்னு நினைச்சவர் அங்கே அதிகாரிகள் ஒத்துழைப்பு சரியாக கொடுக்காததுனால அங்கேருந்து அவரோட இடத்துலயாவது வைப்போன்னு இங்கே வச்சிருக்கிறாங்க. தண்ணி கொண்டு வந்தது அந்த கண்மாயில இருந்து அனுமதி வாங்கி பண்ணியிருக்காரு. கிராமத்துக்குள்ளே போடும்போது எக்கச்சக்க பிரச்சனை. கிட்டத்தட்ட ரெண்டரை கிலோமீட்டர் பைப்பு அமைச்சு குழாய்கள் அமைத்து ட்ரிப்பு போடுறதுக்கு மொத்தமாக கொண்டு வந்துட்டார். பனை இங்கே ட்ரிப்பு போடுறோம். தொடர்ச்சியாக மழையை நம்பி நீ பண்றது சிரமம். இந்த நாற்றுகளுக்கு ட்ரிப்பு ஏன் தேவை அப்படிங்கிறத நம்ம நிறையாதோட நேரடியாகவே விளக்கியிருக்கிறோம். இது வந்து நாற்று, அப்ப திருப்பி அது வந்து வேர் விட்டு வேர் பாய்ச்சணும், மண்ணில் வந்து வேர் பாய்ச்சணும். குறை பனை வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடி, ரொம்ப மெதுவா கண்ணுக்கு எதிரே நீங்க பார்த்துக்கிட்டே உட்காந்துருந்தாலும் அது வளர்ச்சியை பார்க்க முடியாது. ஆறு மாசம் ஆகும் அது தழுத்து வர்றதுக்கு. அப்ப அந்த வேர் பிடிக்கிற வரைக்கும் நீர் சத்தை நம்ம சரியா கொடுக்கணும். இவர் கிட்டத்தட்ட மழை காலத்துல தான், ஆடி மாசம் நடக்குது, அடுத்து மழை விழுக போகுது. இருந்தாலுமே மழை விழுந்தா கூட ஒரு ஒரு வாரம் தாக்கு பிடிக்குமே தவிர மறுபடியும் நம்ம தண்ணி ஊற்றணும். ஒரு ஆறு மாசத்துக்கு நம்ம பராமரிக்கணும். அதுக்கப்புறம் அது வேர் விட்டுச்சுன்னா பனையை நம்ம திரும்பி பார்க்கவே தேவையில்லை. திரும்பி பார்க்க தேவையில்லைன்னா ஒரு ஆறு மாசம் மூணு மாசம் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை மண்புழு உரம் அந்த மாதிரி இயற்கை உரங்களை பேக்கப் பண்ணலாம். அதே மாதிரி தண்ணி ஒரு பத்து இருபது நாளைக்கு ஒரு தண்ணி நல்ல செலும்பை ஊற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா பனை ஏழு வருஷம் எட்டு வருஷத்துல காய்க்கத்தான் செய்யுது. சும்மா வந்து பனையை வச்சவன் தின்னுட்டு சாவேன், இப்போ தென்னையை வச்சவன் தின்னுட்டு சாவேன், பனையை வச்சவன் பார்த்துட்டு சாவாங்கிறதெல்லாம் அது பழமொழிலாம் கிடையாது, அது புது மொழி. பனையை அழிக்கும் போது மக்கள் பேச்சு வழக்கில் வந்துருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ தொடர்ச்சியாக நம்ம தண்ணி ஊற்றி தென்னை மரம் அளவுக்கு இதில் வந்து மெயின்டெனன்ஸ் பார்க்க சத்தியமாக தேவை கிடையாது. அதே மாதிரி உரம்னா இயற்கை உரம். பனை ஒன்று தான் உலகத்திலே இன்னைக்கு ஒரு இயற்கை பொருள்களை கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரு ஆர்கானிக் ட்ரீயா மரமா இருக்கு. அப்ப அதையும் நம்ம அழிச்சிடக்கூடாது. இயற்கை உரங்களை போட்டு சரியா தண்ணி நம்ம கொஞ்சம் பராமரிப்பு செஞ்சோம் அப்படின்னா பனை சீக்கிரமே வந்து காய்ப்புக்கு வரும், பலன் தரத்தான் செய்யும். இப்போ இது நம்மகிட்ட பேசும்போது அவர் ஒன்னேகால் ஏக்கர் அப்படின்னு தான் சொன்னார். ஒரு எழுநூத்தம்பது நாற்றுகளை கணக்கு பண்ணி எப்பயுமே நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு ஐம்பது நூறு நாற்று எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போவோம். ஏன் அப்படின்னா சிலது கொஞ்சம் கிழங்கு அடிபட்டு போயிருக்கும், அதை மாற்றி கொடுக்குறதுக்காக ஒரு ஐம்பது நூறு நாற்று எடுத்துகிட்டு வந்தோம். எண்ணூறு நாற்றுகள் ஊண்டியுமே ஒரு சின்ன ஸ்ட்ரிப் ஆஃப் லேண்ட், ஒரு சின்ன பகுதி வந்து விட்டு போச்சு. இப்போ அது வந்து நாற்றும் கொண்டு வரல. விதைகள் சேகரித்து நல்லா தரமான விதைகள் விழுக ஆரம்பிச்சிருச்சு. ஆடி இப்பதான் விழுக ஆரம்பிக்குது, ஆடி மாசத்துல விழுக ஆரம்பிக்குது. விதைகளை காய போட்டு வச்சிருக்கு. மீதி இடங்கள்ல ஒரு குழிக்கு இரண்டு விதை இரண்டு விதை விதைகளை பொறுத்தவரை நம்ம நிறைய காணொலியில் சொல்லியிருக்கோம். ஜெர்மினேஷன் பர்சன்ட், அந்த சக்சஸ் ரேட், அந்த வெற்றி சதவீதம் வந்து மிக மிக குறைவு விதையை பொறுத்தவரை.
மரத்துக்கு கீழே விழுகிறதே ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான விதைகள் விழுகும். அதுல ஒரு சிலது தான் மரமாவே முளைக்குது. அது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. விதையும் அப்படிதான். இன்னைக்கு லட்சக்கணக்கான விதைகள் விதைக்கப்படுது. ஒரு கோடி பனை விதைக்கிறோம் அப்படிலாம் போறாங்க. விதைச்சிட்டு திரும்பி போய் அது முளைச்சிருக்கா என்னன்னு பார்க்கும்போது தான் விதையோட ஜெர்மினேஷன் பர்சன்டே நம்ம பார்க்க முடியும். அப்போ குழிக்கு நம்ம வந்து எப்பயுமே ரெண்டு ரெண்டு விதை நம்ம போடுறோம். இங்கேயும் அதுக்கு கணக்கு பண்ணி அந்த மீதி உள்ள இடத்துக்கும் தம்பிக்கு ரெண்டு ரெண்டு விதை கொஞ்சம் அங்கேயே எடுத்து ஒரு கலெக்ஷன் பண்ணி கொடுத்தாச்சு. நாற்றுகள் இந்த முறை இவர் தம்பி தம்பிக்கு வந்து கொடுத்த நாற்றுகளும் சரி, கிட்டத்தட்ட அடி முதல் நுனி வரை இரண்டரை அடிக்கு ரெண்டரை அடிக்கு குறையாம நாற்று கொடுத்துருந்தேன். அந்த பீலியோட நீளத்தை நீங்க பாருங்க, கிட்டத்தட்ட இதுவே ரெண்டு அடிக்கு இருக்கு. பீலியோட உயரமே ரெண்டு அடிக்கு இருக்கு. நம்ம தோப்புல அதை போட்டு நல்லா நம்ம தோப்புல உள்ள மண் வந்து அப்படியே புட்டு மாதிரி பொழு பொழு பொழுன்னு இருக்கும். அதனால நாற்றுகள் இது ஒன்றை வருது, ஒன்றை வருட நாற்று, ஒன்றரை வயது நாற்று. ஒன்றரை வயது நாற்றுங்கும் போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு பீலி குருத்தடிச்சு விட்டுருக்கு. அடுத்தடுத்து இப்போ நேரடியாக மண்ணில் இறக்கி விட்டோமா தண்ணி இனிலாம் பாய்ச்சி இது பண்ணால் ரொம்ப வேகமான வளர்ச்சியை வந்து காட்டும். மிக அருமையான நாற்றுகள். பாதிக்கு பாதி யாழ்ப்பாண பனை நாற்றும் கொடுத்துருக்கேன். எப்பொழுதுமே வந்து நம்ம நாற்று ஊண்டும் பொழுதே அந்த காணொலி எடுத்து அதெல்லாம் காமிப்போம். இந்த இந்த வாட்டி வந்து முழுக்க ஊண்டியாச்சு. வேற ஒரு வேலை என்னால் என்னால் ஃபீல்டில் இருக்க முடியல, வெளியிட்டு போயிட்டேன். அதனால் முழுக்க ஊண்டியாச்சு. ஊண்டுனது தம்பி சிவகுமார், தம்பி விமல்ராஜ், அவர் ஐயா சந்தானம். சந்தானமும் சிவகுமாருக்கும் இப்போ தான் ட்ரைனிஸ் அப்ரெண்டிஸ் அவங்க ரெண்டு பேரும். தம்பி காணொலி எடுக்கிற ஒரு பேர் வந்து தம்பி ராஜா. அவர் ஏற்கனவே பல காணொலிகளில் வந்திருக்காரு. இப்போ இதுதான் இன்னைக்கு எண்ணூறு நாற்றுகள் ஊன்றி கொடுத்த இந்த குழுவினர் இவங்க தான்.
உள்ள போட்டுட்டா.
ஒரு கண்டை எடுத்துக்கூடியா, நல்ல கண்டா திரைச்சி எடுத்துக்கிட்டு. ஆ சும்மா வாங்கி போதுமா, போதும் போதும் போதும். ஆ சரி.